முதல்ல நீங்க எதை விரும்பணும்? சுகத்தை விரும்புங்க. எத்தனை பேர் சரீரத்தில் வியாதி உண்டு? எத்தனை பேர் சரீரத்தில் வியாதி உண்டு? சுகத்தை விரும்புங்க. எனக்கு கூட சமீப நாட்களா அதிகமான சுகர் என்னுடைய வாழ்க்கையில அதிகமாக வந்தபடினால என்னுடைய காலெல்லாம் ரொம்ப ரொம்ப மெலிய ஆரம்பித்தது. என்னுடைய கால்கள் ரொம்ப மெலிய ஆரம்பித்து எனக்கே என்னுடைய கால்களை பார்த்தா ரொம்ப அருவருப்பா இருக்கும். என்ன இவ்வளவு கால் மெலிஞ்சிட்டு போதே. நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஆண்டவரே, உம்முடைய பாதம் வெண்கல பாதம் போல இருக்கிறது என்று வெளிப்படுத்தல படிக்கிறோமே, இந்த கால்களை நீர் மாற்றும் ஆண்டவரே. நேற்று கூட நான் ஆண்டவர் கொஞ்ச நேரம் நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். எப்படி கால் மெலிந்து போனதோ அந்த காலை மறுபடியும் கர்த்தர் தொட ஆரம்பித்தார். நீ எதை விரும்புறியோ அது உனக்கு கொடுக்கப்படும். சுகத்தை விரும்புங்க, மருந்து மாத்திரையை விரும்பாதீங்க. தெய்வீக சுகத்தை விரும்புங்க, தெய்வீக நன்மையை விரும்புங்க, தேவனுடைய ஆசீர்வாதத்தை விரும்புங்க, தேவன் கொடுக்கிற சமாதானத்தை விரும்புங்க, தேவன் கொடுக்கிற சந்தோஷத்தை விரும்புங்க. நல்ல ஒரு குடும்பத்துல ஆண்டவர் மகிழ்ச்சியா இருக்கிறத விரும்புங்க. துக்கத்தை விரும்பாத, வேதனையை விரும்பாத, பாவத்தை விரும்பாத. வேதம் சொல்லுகிறது, பாவத்தை விரும்பி போகிற கூட்டம் உண்டு, வியாதிகளை விரும்பி போகிற கூட்டம் உண்டு. விரும்பாதீங்க, தெய்வ சமூகத்தை விரும்புங்க. எத்தனை பேர் விரும்புறீங்க வியாதி இல்லாத ஒரு சரீரம் தாரும்? எத்தனை பேர் கேட்கிறீங்க, ஆண்டவரே எனக்கு ஆயுசு இருக்கிற வரைக்கும், கடைசி வரைக்கும், அல்லேலூயா, எனக்கு எவ்வளவு நாள் ஆயுச வைத்திருக்கிறோ அது வரைக்கும் வியாதி இல்லாத ஒரு சரீரத்தை தாரும். அல்லேலூயா. விரும்புங்க, நீ விரும்புகிறது உனக்கு கொடுக்கப்படும். ஏன்னா நீதிமான்களின் பிள்ளைகளை கர்த்தர் அப்ப துணிக்கு இறைந்து திரிய விட மாட்டார். உன்னை பசியில கர்த்தர் ஒரு நாள் விட மாட்டார். ஆனா நீ விரும்பணும், நீ விரும்பணும், நான் நல்லா இருப்பேங்கிறத விரும்பணும். அல்லேலூயா. என் நாட்கள் முடிகிற வரைக்கும் நான் இந்த தேவனை ஆராதிக்க விரும்பணும். என் நாட்கள் முடிகிற வரைக்கும் இந்த தேவனை துதிக்க விரும்பணும். என் நாட்கள் முடிகிற வரைக்கும் இந்த தேவனை உயர்த்துவதை விரும்ப வேண்டும். நீ எதை விரும்புகிறாயோ அது உனக்கு கொடுக்கப்படும், அது உனக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. என வாஞ்சைகளை விருப்பங்களை தேவன் நிறைவேற்றுவார், கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, எனக்கு 120 வயசா, எனக்கு 100 வயசா, எனக்கு 90 வயசா, எவ்வளவு ஆயுசுனால நியமித்திருக்கிறோ அது வரைக்கும் எனக்கு ஆரோக்கியம் உள்ள ஒரு சரீரம் தாரும். எத்தனை பேர் ஆமேன் கேட்கறீங்க? எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆண்டவரே, என் கிட்னி நல்லா இருக்கணும், என் ஹார்ட் நல்லா இருக்கணும், என் பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கணும், என் நரம்பு நல்லா இருக்கணும், என் எலும்பு நல்லா இருக்கணும், என் லங்ஸ் நல்லா இருக்கணும், என் கணையம் நல்லா இருக்கணும். அல்லேலூயா. நீ விரும்புறது உனக்கு கொடுக்கப்படும்.